காமயகவுண்டன்பட்டியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ திட்ட முகாம் பதிமூன்றாம் தேதி காலை முதல் நடைபெற்றது. முகாமில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என கூறி அதிகாரிகளுடன் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் கம்பம் அருகே காமயகவுண்டன்பட்டியில் மாவட்ட மருத்துவத்துறை மற்றும் பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் காமயகவுண்டன்பட்டி, அணைப்பட்டி, நாராயணத்தேவன்பட்டி, ராயப்பன்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராம பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு மருத்துவ சிகிச்சை மற்றும் ஆலோசனைகளை பெற்றனர். முகாமிற்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மருத்துவ சிகிச்சை பெறுவதற்காக வருகை புரிந்தனர். அப்போது அவர்களுக்காக முகாமில் ஒதுக்கப்பட்ட தனிப்பிரிவில் மாற்றுத்திறனாளிகள் அமர்வதற்காக இருக்கை வசதிகள் செய்து தராமலும் மேலும் சிகிச்சை பெறுவதற்கு தனி அறைகளுக்கு செல்வதற்கு சாய்வு தளம் வசதிகள் எதுவும் செய்யாமலும் இரண்டு சக்கர வீல் சேர்கள் போதிய அளவில் இல்லை என்றும் மருத்துவ சிகிச்சை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு சிகிச்சைகளை பெற முடியாமல் அவதியடைந்ததாக குற்றம் கூறி பணியிலிருந்த மருத்துவ அலுவலர்களுடன் மாற்றுத்திறனாளிகள் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் நடைபெற்ற மருத்துவ முகாமில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து முகாமினை பார்வையிட வந்த தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் மற்றும் மருத்துவ முகாம் கண்காணிப்பாளர் கோவிந்தராஜ் ஆகியோரிடம் மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இல்லை என கூறி அதனால் மருத்துவ சிகிச்சை பெற முடியவில்லை என கூறி புகார் தெரிவித்தனர். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் மாற்றுத்திறனாளிகளின் தனிப்பிரிவுக்கு சென்று அங்கு மாற்றுத்திறனாளிகளுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மருத்துவ வசதிகளை கேட்டறிந்து மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான அடிப்படை வசதிகளை செய்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார். மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி இல்லை என கூறி நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமில் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.